கேரளாவில் பிறந்து தமிழக முதல்வரான கலைமகள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 23 நாட்கள் ஆட்சி செய்த முதல் நடிகை முதல்வர் வி.என்.ஜானகி. 1924இல் கேரளாவின் வைக்கம் நகரில் பிறந்த வைக்கம் நாராயணி ஜானகி கர்நாடக இசையின் மாமன்னர் பாபநாசம் சிவனின் மருமகள். இவங்க அப்பா ராஜகோபால் ஐயர் ஒரு சிறந்த இசைக்கலைஞர். 1936இல் மெட்ராஸ் மெயில் படத்துக்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைச்சதால குடும்பமே சென்னைக்கு குடிபெயர்ந்தது. சிறு வயசுலேயே இசை, நடனம்னு கலை உலகத்துல தடம் பதிச்ச ஜானகி பின்னர் திரையுலகத்துல நுழைஞ்சு பல வெற்றி படங்கள்ல நடிச்சாங்க. எம்ஜிஆர் கூட இணைந்து நடிச்ச பல படங்கள் பெரும் வெற்றி பெற்றது. பின்னர் அவரை திருமணம் செய்து கொண்டார். 1987இல் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக கட்சியில் jayalalithaa வுக்கும் இவருக்கும் அதிகார மோதல் ஏற்பட்டது. ஜனவரி 7, 1988 முதல் ஜனவரி 30, 1988 வரை வெறும் 23 நாட்கள் தமிழக முதல்வராக பதவி வகித்தார். இந்தியாவின் முதல் நடிகை முதல்வர் என்ற பெருமையை பெற்றார். கலை உலகத்திலிருந்து அரசியல் வரை தனக்கென தனி அடையாளம் படைத்த வி.என்.ஜானகி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய அத்தியாயம். நண்பர்களே, இந்த வீடியோவை பகிர்ந்து விரும்பி கருத்துக்களை பதிவிடவும்.